ஸ்கூல்ல இருந்து திரும்புற குழந்தைகள் ஆரம்பிச்சு வீட்டுக்கு வர விருந்தாளிகள் வரைக்கும் எல்லாருக்குமே பிஸ்கட் கொடுத்து உபசரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மரபாவும் பழக்கமாவும் மாறிடுச்சுங்க. பெரும்பாலானவங்க தொலைதூர பயணங்களை பிஸ்கட் தான் உணவாக எடுத்துப்பாங்க. ஸோ இத்தனை பிஸ்கெட்ல இத்தனை டம்ளர் பாலின் சக்தி கிடைக்குது அப்படிங்கிற அறிவிப்போட விற்பனைக்கு வரக்கூடிய பிஸ்கெட்ஸ் நம்முடைய கவனத்தை ஈர்க்குது. இப்படி நம்ம வாழ்க்கையோடு இரண்டர கலந்திருக்கிற பிஸ்கெட் உண்மையிலேயே நம்ம உடலுக்கு ஆற்றலை கொடுக்குதா? உணவுக்கு பதிலா பிஸ்கெட் சாப்பிடலாமா? இதை பத்தி ஊட்டச்சத்து நிபுணர்கள் என்ன சொல்றாங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைய சூழல்ல ஆபீஸ் மீட்டிங் ஆரம்பிச்சு டீ பிரேக் வரைக்கும் எல்லா இடங்களையும் பிஸ்கெட் முக்கிய உணவுப் பொருளா இருக்கு. ஒரு சிலர் பிஸ்கெட்டையே உணவா சாப்பிட்டுட்டும் இருக்காங்க. பிஸ்கெட் மிருதுவா இருக்க குளூட்டோன் சேர்க்கப்படுதுங்க. ஸோ பிஸ்கட்டுடைய வடிவத்துக்காக சர்க்கரை, sucrose, glucose, yeast, sodium bicarbonate நிறமிகள் இது எல்லாமே சேர்க்கப்படுது. பிஸ்கட்டின் ஆயுள் காலத்தை நீட்டிக்க ஹைட்ரஜனேட் கொழுப்பு சத்தும் சேர்க்கப்படுது. இது காலப்போக்கில் டிரான்ஸ் ஃபேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மோசமான கொழுப்பா மாறி உடல் சார்ந்த பல பாதிப்புகளுக்கு திறவுகோலா அமையுது. இதுல எந்த அளவுக்கு கொழுப்பு சத்துடைய அளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பிஸ்கட் எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கோ அந்த அளவுக்கு அதுல அதிகமான புரதச்சத்து இருக்கு. மிருதுத்தன்மை குறைஞ்சது அப்படின்னா கொழுப்பு சத்தின் அளவு அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ சுக்ரோஸ் அதிகமா இருக்கிற சர்க்கரை பிஸ்கெட்ல அதிகமா கலக்கப்படுதுங்க. இது உடலின் சர்க்கரை அளவு அதிகரிக்கிறதால சர்க்கரை நோய், இதயம் சார்ந்த பிரச்சனை, கொழுப்பு சத்து அதிகரிக்கிறது, இது எல்லாத்தையுமே இது ஏற்படுத்தும். ஸோ கெட்ட கொழுப்பு சத்து உயர்வதால பிஸ்கெட் அதிகமா சாப்பிட்றவங்களுக்கு உடல் எடை கண்டிப்பா அதிகமாகும். சோடியம் சோடியம் பைகார்பனேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உப்பு பிஸ்கெட்ல அதிக அளவுலயே இருக்குங்க. ஸோ உணவுல சோடியம் அதிகமானா உயர் ரத்த அழுத்தம், சிறுநீரகக்கல், இதய பாதிப்புகள் இது எல்லாமே ஏற்படும். ஸோ மார்க்கெட்ல கிடைக்கிற பெரும்பாலான பிஸ்கெட்ல டிரான்ஸ் ஃபேட் அளவு பூஜ்ஜியம் அப்படின்னு குறிப்பிடப்படும். இது நிச்சயமா உண்மையாவே இருக்க முடியாது. லோ இன் கேலரிஸ் அப்படின்னு பல பிஸ்கெட் பாக்கெட்டுகளை குறிப்பிடப்படுது. ஒரு கிரீம் பிஸ்கெட் குறைந்தது நாற்பது கலோரிகள் கொண்டது. அதனால பிஸ்கெட்டை லோ கலோரி உணவு அப்படின்னு சொல்றதே தப்பான ஒரு விஷயம் தாங்க. பிஸ்கெட்டை ஸ்நாக்ஸா எடுத்துக்கிறது நிச்சயமா ஆரோக்கியமான விஷயமே கிடையாது. காலையில உணவா டீ, பாலோட பிஸ்கெட் சாப்பிட்றாங்க. ஸோ சின்ன வயசுலேயே இதை சாப்பிட்றதால செரிமான கோளாறுகள், குடல் பிரச்சனைகளை இது ஏற்படுத்துது. ஸோ அடிக்கடி பிஸ்கெட் சாப்பிட்றது தான் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்களே தவிர ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூணு பிஸ்கெட் சாப்பிடவே கூடாதுன்னுலாம் சொல்லலை. க்ரீம் பிஸ்கெட் அப்படின்னா ஒன்று அல்லது ரெண்டு சாப்பிடலாம். இது சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே பொருந்துங்க. ஸோ பிஸ்கெட் அப்படின்றது நிச்சயமா என்னைக்குமே அது ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் கிடையாது. ஸோ அளவா எடுத்துக்கலாம். அளவுக்கு மீறி பிஸ்கெட்னு இல்லை, எதுவுமே அளவுக்கு மீறி எடுத்துக்க கூடாது.